ஜன்னத்துன் நயீம் மஸ்ஜிதில் ஓதுகின்ற காலத்திலேயே இமாமாக இருந்து பணிபுரிந்த தென்காசி மௌலானா முஹிபுல்லா மன்பயீ அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மிடம் பேசுவார்கள்.
صلاة الله سلام الله على المكي رسول الله. صلاة الله سلام الله على المدني حبيب الله، على المدني حبيب الله. توسلنا ببسم الله ومن هادي رسول الله وكل مجاهد لله بأهل البدر يا الله، بأهل البدر يا الله. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறப்பான பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே, எங்களுக்கெல்லாம் மார்க்க கல்வியை போதித்து இன்று சமுதாயத்தில் தீனுடைய பணி செய்து உலவுவதற்கு உறுதுணையாக இருந்த ஆன்மீக தென்றல், கண்ணியத்தின் மறு உருவம், கடலூர் மாவட்ட அரசு காசியாகவும் எங்களுக்கு நாசிராகவும் இருந்து கல்வி போதித்த பெருந்தகை அவர்களே, எங்களுடைய அனைத்து ஆசிரியர் பெருந்தகைகளே, நான் ஒவ்வொரு ஆண்டும் லால்பேட்டை பட்டமளிப்பு விழாவிற்கு தேதி குறித்தவுடன் முடிவு செய்து விடுவேன், எப்படியும் போய் அங்கே உலமாக்களுடைய துஆக்கள் வேங்க வேண்டும், ஆலிம்களுடைய நட்பை பெற வேண்டும் என்று ஒவ்வொரு ஆண்டும் நான் சனது வாங்கிய நாளில் இருந்து எங்களுக்கு ஷேகுல் ஜாமியா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறாவது ஆண்டு சனது தந்தார்கள். ஓதுகின்ற பொழுதே நான் ஜன்னத்துநயீம் பள்ளியில் இமாமாக பணி செய்து பல சேவைகள் செய்தேன். எங்களுடைய முழு வளர்ச்சிக்கும் இந்த ஜாமியாவும் இந்த லால்பேட்டை மக்களும் தான் உறுதுணையாக இருந்தார்கள். அதை போன்று இந்த கல்வி பயணம் தொடர்ந்து சேவை பயணம் தொடர்கின்ற போதும் நான் நினைத்துக் கொண்டே இருப்பேன். முகநூலில் அடிக்கடி நம் ஜாமியாவுடைய விஷயங்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொள்வேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னோடு கல்வியில் பயணித்தவர்கள் காசிம் ஹசரத் அவர்கள், முகமது அலி ஹசரத் அவர்கள், இன்ன பிற உலமாக்களும் உண்டு. ஆனால் நான் ஒருவன், எனக்கு ஒரு விடாப்பிடியான அன்பு என்ன தெரியுமா, லால்பேட்டை மக்களோடு இணைந்திருந்து நான் பணி செய்து வருகிறேன். இப்பொழுதும் எனது தொடர்பில் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தொடர்பில் நான் இருக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சென்ற ஆண்டு கூட பார்வையாளர்களுடைய இடத்தில் இருந்துதான் நான் சென்றேன், துஆவை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. மாஷா அல்லாஹ், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜாமியாவில் கல்வி பயின்று கொடுக்கின்ற அந்த ஆலிம் உலமா பெருமக்களுக்கு மிகுந்த கண்ணியத்தையும் இஸ்ஸத்தையும் வழங்க வேண்டும். மாணவ செல்வங்களுக்கும் அந்த கல்வியையும் இஸ்ஸத்தையும் வழங்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா அமல்களையும் ஒப்புக்கொண்டு அவன் நிறைவான நற்பாகியங்களை செய்கின்ற நற்கூலியை நம் எல்பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.